இதில் எத்தனை ட்ரையாங்கிள்? பதினாறு. பதினாறு தான் கரெக்ட். நம்ம இப்படி போட்டிருந்தோம் இல்லையா அந்த ட்ரையாங்கிள், அது வந்து இப்போ சைடில் ஒரு ஸ்கொயருக்குள்ளே கொடுத்துருக்காங்க, இப்படி இருக்குது. இப்போ நம்ம அதே தான் கவுண்ட் பண்ண போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு, ஏன்னா ஸ்ட்ரைட் லைன் எதுவுமே கிடையாது. போது ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு எத்தனை? ஆறு. ஒன்று ரெண்டு மூணு நாலு சப்டிவிஷன். ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு பத்து. மொத்தம் கூட்டினா பதினாறு ட்ரையாங்கிள். அடுத்த கொஸ்டின். சரி, நம்ம வந்து கீழே இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள் வருது? பதினாறு ட்ரையாங்கிள் வருது. சரி, இப்போ மேலே இது சே இதை தனியாக எடுத்துருக்கோம்னு வச்சுப்போம். இதில் எவ்வளோ வருது? மூணு. மூணு ட்ரையாங்கிள் சேர்த்தாச்சு. இப்போ இப்போது இதை தூக்கி மேலே போட்டாச்சு. இப்போ ஏதாவது ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுதா? எது? இதுவா? ஒன்று ரெண்டு, ரெண்டு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது. அப்போ மொத்தம் எவ்வளோ? பத்தொம்போது இருபத்தி ஒன்று. ஓகேவா? சரி, அடுத்த கணக்கு போவோம்.
இதில் மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள்? இப்போ இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டைப்பில் இந்த ஒரு கோடுக்கு வந்து நாலு ட்ரையாங்கிள் வந்துருமா? இந்த கோடு இன்னும் இன்னொரு கோடுனா ஒரு நாலு ட்ரையாங்கிள், எட்டு ட்ரையாங்கிள். இதே தான் நம்ம போன கணக்கில் பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கும், நாலு நாலு பதினாறு போட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி எத்தனை பாக்ஸ் இருக்குது? மூணு பாக்ஸ் இருக்குது. மூணு பாக்ஸுக்கும் எட்டு எட்டு ட்ரையாங்கிள் வந்தோன்னா இருபத்தி நாலு ட்ரையாங்கிள் அங்கேயே வந்துடும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு பாக்ஸ் இருக்குது. மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு ட்ரையாங்கிள். ஓகேவா? சரி, அடுத்து இங்கே பாருங்கள், இந்த ட்ரையாங்கிள் இதில் இந்த ஒரு கோடு, அப்போ ஒன்று ரெண்டு, அப்போ கூட்டினா என்ன வரும்? மூணு. நெக்ஸ்ட்டு இந்த பெருசு, இதில் இந்த சென்டரில் ஒரு கோடு ஒன்று ரெண்டு, அது கூட்டினா மூணு வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த சின்ன ட்ரையாங்கிள், இதுலேயும் ஒன்று ரெண்டு கூட்டினா மூணு வரும். அப்போ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மொத்தம் கூட்டினா எவ்வளோ? முப்பத்தி மூணு ட்ரையாங்கிள் வந்துருச்சா? லாஸ்ட்டாக இந்த குட்டி ட்ரையாங்கிள் ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் சேர்த்தா முப்பத்தி ஏழு ட்ரையாங்கிள்.